தேவ ராஜ்யத்திற்கென்று நம்மை அர்ப்பணித்து வாழுவோம். காலம் சமீபமாய் இருக்கிறது. தேசத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கிற போது உலகம் எந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். உலகத்தில் நடக்கிற பல சம்பவங்கள் வேதத்திற்கு ஒப்பிட்டு பார்க்கணும். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்களும் எழும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி இன்றைக்கு ஜனத்திற்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா யுத்தங்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. யுத்தம் முடிவுக்கு வருகிறது போல இல்லை. இனி தேசங்கள்ல நடக்கிற எந்த யுத்தத்திற்கும் முடிவு இப்போதைக்கு வராது. bible சொல்லுகிறது, முடிவு உடனே வராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அறிந்திருக்கிறோம், முடிவு எந்த காரியத்துக்கு உடனே வராது. எவ்வளவு தலைவர்கள் என்னென்ன காரியங்களாம செய்து பார்க்கிறார்கள், ஆனால் முடிவு வரவில்லை. கடந்த நாட்களில் நமக்கு தெரியும் செய்திகளில் இஸ்ரேல் தேசம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு நாடுகளை தாக்கி இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு ஐந்து ஆறு நாடுகளை தாக்கி இருக்கிறது. ஏன் தாக்கி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், எதிரிகள் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி தாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ இனி ஒவ்வொரு தேசங்களிலும் இன்னைக்கு பிரச்சனை ஆரம்பித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு தேசங்களிலும் நாடுகளிலும் வில்லங்கம் ஆரம்பித்து கொண்டே இருக்கிறது. கடந்த நாட்களில் ஒரு செய்தியை பார்த்த யாரோ சொல்லி கொண்டிருந்தாங்க செய்திகளை, அதாவது இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி இயேசு என்ன செஞ்சிருவாராம், வந்துருவார் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வரக்கூடிய நாளும் நாளிகையும் யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. அவர் திருடன் வருகிற விதமா என்ன செய்வாராம், வருவார். இயேசு வர்ற நாளும் தெரியாது, நாளிகையும் தெரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் எப்பொழுதும் என்ன செய்யணுமா, ஆயத்தமாயிரு. இது youtubeல வந்ததான செய்தி. அப்படி சிலர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இயேசு எப்போ வருவாருன்னு நாள் குறிக்கவும் நமக்கு முடியாது, வருஷத்தையும் குறிக்க முடியாது. ஆனால் வருவது என்பது உண்மை, வருவது என்பது நிச்சயம், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் நீங்களும் நானும் அவருடைய வருகைக்கு நேராக ஆயத்தமாகணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கடைசி கால செய்திகளை தேசத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தங்களின் செய்திகளை தேசத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். யுத்தமானது முடிவுக்கு வருவது மிகவும் கடினமானதாய் இருக்கிறது. யுத்தமானது தேசங்களுக்கு தேசம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. கத்தார் தேசத்திலே இஸ்ரேல் யுத்தத்தை, அதாவது ஒரு எதிரி இருக்கிறார்கள் என்று சொல்லி தாக்கினதாக சொல்லப்படுகிறது. சிரியா தேசத்தை தான் தாக்கி இருக்கிறது. இன்னும் சுற்றிலும் சில நாடுகளை தாக்கி இருக்கிறது. யுத்தம் முடிவுக்கு வரவில்லை. ஆனால் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். தேசத்தில் நடக்கிற காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு பகிரங்கமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் வருகை ரகசிய வருகையாய் இருக்கும். அடுத்து ஒரு வருகை இருக்கும், அது பகிரங்கமான வருகை. வேதம் சொல்லுகிறது, எந்த ஒலிவ மலையிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே ஒலிவ மலையின் மேல் அவருடைய பாதங்கள் வந்து நிற்கும். அவருடைய பாதங்கள் நிற்கும் போது அந்த ஒலிவ மலை கிழக்கு மேற்காக இரண்டாக பிரிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. கிழக்கு வாசல் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளே வருவார் என்பதாக தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆராய்ச்சியாளர் சொல்லி இருக்கிறார்கள், ஒலிவ மலையின் அடிவாரத்திலே யாருமே நீங்க என்ன செய்ய வேண்டாம், எந்த ரிசார்ட்டு கட்ட வேண்டாம், ரெஸ்டாரண்ட் கட்ட வேண்டாம். ஏன்னா அது ஒரு ஒரு நாள் பிளக்க போகிறது, அது ஒரு நாள் உடைய போகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராய்ச்சியிலே கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நான் இயேசு வருவதற்கு ஒலிவ மலையும் என்ன செஞ்சிருச்சு, ஆயத்தமாயிருச்சு. எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படுவதற்கு எல்லாம் ஆயத்தமாகிவிட்டது. சிவப்பு கிடாரி ஆயத்தம், ஆசாரியர்கள் ஆயத்தம், ஆலயம் கட்டுமானத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் என்ன செய்து ஆயத்தம். இனி வேலை மட்டும்தான் ஆரம்பிக்கணும். அதற்கான நேரம் துரிதமாய் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ரஷ்யாவுக்குமான யுத்தமாய் இது மாறக்கூடிய நாட்கள் வரும். எப்படி என்று சொன்னால், இஸ்ரேலோடு அமெரிக்கா ஒன்றாய் வந்து நிற்கும். அடுத்து ரஷ்யாவோடு இன்னும் பல நாடுகள் ஒன்றாய் இணைந்து நிற்கும் போது மூன்றாம் உலகப் போருக்கு நேராக உலகம் போது நீங்க செய்திகளில் தலைப்பை நீங்க பார்த்தீங்கன்னா மூன்றாம் உலகப் போருக்கான ஆயத்தம் என்று தான் அநேகர் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. மூன்றாம் உலகப் போர் வெடிக்குமா அப்படின்னு தான் என்ன செய்யும், கேள்வி கேட்கப்படும். யுத்தம் முடிவுக்கு வருமான்னு சொல்லியெல்லாம் யாருமே என்ன செய்யலை. நீங்க செய்திகளில் தலைப்புகளில் பார்த்தீங்கன்னா நன்றா தெரியும். யுத்தம் முடிவுக்கு வருமானா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. மூன்றாம் உலகப் போர் வெடிக்க போகிறது, வெடிக்குமா இப்படின்னு தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. இந்திய தேசம் கூட இராணுவத்திற்கான ஆயுதங்களை சேர்த்து கொண்டே இருக்கிறாங்களாம். முன்பை விட அதிகமாக என்ன செய்கிறாங்களாம், வாங்கி கொண்டிருக்கிறாங்க. எல்லா நாடுகளும் ஆயுதங்களை தான் அதிகமாக என்ன செய்யறாங்க, வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பன்னா தேசம் எங்க போகிறது? யுத்தத்தை நோக்கி உலகங்கள் போய்க்கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு யுத்தம் தேசத்தில் நடக்கிறது. ஆனால் நம்ம ஜெபிக்கலாம். ஏன்னா காசாவில் பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் பட்டினியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு எல்லாம் இருந்தும் ஆண்டவரை தேடுறதுக்கு முடியாம குறை சொல்லிட்டு என்ன செய்யறோம், இருக்கிறோம். அவங்க பட்டினியில இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சிறு பிள்ளைகள் கூட உணவுக்கு வழி இல்லை, பஞ்சத்தினாலே இருக்கிறார்கள். நீங்க அந்த வீடியோஸ்க்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி காசா இஸ் அந்த இஸ்ரேலினுடைய யுத்தத்தின் நிமித்தம் காசா பாலஸ்தீனாலாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடங்கள்லாம் அப்படி தரைமட்டமாக்கப்பட்டு இடிந்தும் இடியாமலும் பயங்கர, அதில் மனிதன் வாழ முடியாத அளவுக்கு தேசங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த யுத்தமானது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இன்னைக்கு எல்லாமே நமக்கு இருக்கு, ஆனா கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு என்ன செய்யல, முடியல. அப்ப எப்படிப்பட்ட நிலைமையில மக்கள் இருக்கிறாங்க? எதுக்கு ஆலயத்துக்கு வர்றோம், எதுக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், எதுக்கு இந்த தெய்வத்தை ஆராதிக்கிறோம் என்கிற உணர்வு நிறைய பேருக்கு என்ன செய்யல, இல்லை. எல்லாம் இருக்கு, ஆனா கர்த்தரை தேட முடியல. நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லாதவங்க தான் கர்த்தரை என்ன செய்யணும், தேடணும். இல்லை இல்லை, இல்லாதவங்க தேடுறதை விட இருக்கிறவங்க தான் ஆண்டவருக்கு அதிகமாய் என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். அதிகமாய் கர்த்தரை என்ன செய்யணும், தேடணும். இன்னைக்கு உலகம்தான் உலகம்தான் ஓடிக்கிட்டே இருக்கிற மக்கள் நிறைய என்ன செய்யறாங்க, இருக்காங்க. இவங்களெல்லாம் எங்க போய் நிக்க போறாங்களோ தெரியல. நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்க நிற்பான்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது ரொம்ப கஷ்டமா இருக்கும் என்று சொன்னார். பக்தி இல்லை, பாவியா இருக்கிறவன், ஆண்டவரை தேடாதவர்கள், ஆண்டவர் ஆராதிக்காதவர்கள், சத்தியத்திற்கு செவி கொடுக்காதவர்கள், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள் எங்க போய் என்ன செய்வாங்க, நிற்பாங்க. வருகை சமீபம். ஒவ்வொரு வாரமும் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை நாம் ஏன் சொல்றோம்னா, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திப்பதற்கு நம்ம இன்னும் ஆயத்தமாய் கொண்டு நம்ம நினைக்கலாம், ஆ, ஒரு நாள் சர்ச்சைக்கு வந்தாச்சு, அதனால நம்ம பரலோக ராஜ்யம் போயிடலாம், மீதி ஆறு நாள் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதையும் யோசிக்கணும். ஆறு நாள் நம்ம எப்படி வாழ்றோம் அதையும் சிந்திக்கணும். ஒரு நாள் வந்தாச்சு, ஆராதிச்சாச்சு, வசனத்தை கேட்டாச்சு, நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுத்தாச்சு, போயாச்சு, நல்லது, சந்தோஷம். கர்த்தரை ஆராதிக்கணும், சத்தியத்தை கேட்கணும், நல்லது. ஆனா மீதி ஆறு நாள் நம்ம என்ன செய்கிறோம், உலகத்துல வாழுகிறோம். ஆறு நாள் என்ன பண்றோம் என்பதை சிந்திக்கணும், எப்படி வாழ்றோம் என்பதை சிந்திக்கணும். காலம் சமீபம், இயேசு வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தமாகவும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.